Income டேக்ஸ்ல பன்னெண்டு லட்சம் வரைக்கும் உங்களோட சம்பளம் வந்துச்சுன்னா வரி கட்ட தேவையில்லை அப்படிங்கிறத கிளியரா பண்ணி விட்ட சொன்னார். நடுவில் சில அதிகாரிகள் சொன்னாங்க, இல்லை ஒரேடியா வருமானம் குறைஞ்சிருமோ என்னவோ, அதனால வானாங்க. இப்போ ஏழரை லட்சம், ஏழே முக்கால் வரைக்கும் கிட்டத்தட்ட வரி இல்லாம பண்ணிட்டோம். சரி எட்டு லட்சம் பண்ணுங்க, போனா போறது ஒன்பது பண்ணிடுங்க. எதிர்கட்சியிலேருந்து ஸ்பெக்குலேட் பண்ணாங்க, அதாவது இவ்வளவு தான் இருக்குங்க, இதுக்கு மேல பண்ண மாட்டாங்க அப்படின்ட்டு பத்து லட்சம் வரைக்கும் கொடுப்பாங்கன்னு. எல்லார் சொல்றதையும் கேட்டுக்கிட்டார். எனக்கு ஒரே வரியில சொன்னார், பன்னெண்டு லட்சம் பண்ணு. மாதத்துக்கு ஒரு லட்சம் சம்பாத்தியம் இன்னைக்கு தேதிக்கு என்ன கிடைக்கும்? பிள்ளைங்களை வளர்ப்பாங்களா, பெரியவர்களை பார்த்துப்பாங்களா, இல்லை அவங்களுக்கு அவங்களோட துணிமணிகளை வாங்குறதுக்கு போதுமா, வாடகை கொடுக்கறதுக்கு போதுமா? அவர் ஏதோ அவர் ஒரு கிரகஸ்தர் மாதிரி, கிரகஸ்தர்னா குடும்பத்தை நடத்தக்கூடியவர் மாதிரி ஒன்று ஒன்று எடுத்து சொன்னார். எடுத்து சொல்லி ஒரு லட்சத்துல அவங்களால என்ன பண்ண முடியுமா, அதனால ஒரு லட்சம் மாதம் சம்பாத்தியத்துக்கு வரி மொத்தமா விலக்கம் கொடுக்கணும்.